الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله فإن أحسن الهدي هدي محمد نبي صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. صدق الله العليم. அகில உலகங்களையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய சர்வலோக ஆட்சியாளன் மறுமை நாளினுடைய அதிபதி அந்த அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக பரந்து விரிக்க வைக்க விரிக்கப்பட்டுள்ள இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், வாழ்ந்து மரணித்திருக்கின்றோம், வாழ்வதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மக்களும் இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களும் உத்தமர்களாக வாழ்கின்றார்களா என்று சொன்னால் நூறு சதவிகிதம் சாத்தியமில்லாத ஒரு வார்த்தையாக இருக்கும். இந்த உலகத்தை பொறுத்தவரை வாழக்கூடிய மக்கள் நியாயமாக வாழக்கூடிய மக்களாக, அல்லாஹ்விற்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய மனிதர்களாகத்தான் இந்த உலகத்தில் வாழ்கின்றார்களா என்ற சொன்னால் மிகவும் கேள்விக்குறியான செய்தியாக இருக்கின்றது. இந்த உலகத்தை பொறுத்தவரை எல்லா விதமான அநியாயங்களும் இந்த உலகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு மனிதனை அடித்து ஒரு மனிதன் மேலே வரு வருவதற்கு உண்டான செயல்கள் தான் இந்த உலகத்தில் நடைமுறையில் பாரம்பரியமாக நடந்து கொண்டிருக்கின்றது. உழைக்காமல் உண் உண்ணுவது, உழைக்காமல் செல்வ செழிப்பில் மிதப்பது என்ற அடிப்படையில் நிறைய மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அரசியல்வாதிகளாக இருந்தாலும், ஆட்சியாளர்களாக இருந்தாலும், பாமர மக்களாக மக்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் திடீரென்று பண பணத்தை பணக்காரர்களாக மாற வேண்டும். அவர்கள் உழைக்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, வேர்வை வரக்கூடாது. ஆனால் அவர்கள் பொருளாதாரத்தை சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும், நிலங்களை சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும், செல்வங்களை சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சில ஒரு சில அடிப்படைகளில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் எவ்வளவோ கொலைகள் நடக்கின்றது, விபச்சாரங்கள் நடக்கின்றது. இது போன்ற தவறுகளும் இந்த உலகத்தில் ஒரு பக்கம் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. இதையெல்லாம் பாதுகாப்பதற்காக ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு அரசாங்கம் என்ன செய்கின்றது, காவல்துறையை வைத்திருக்கின்றது. அந்த காவல்துறை தவறு செய்யக்கூடிய மக்களை பிடித்து சரியான தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீதித்துறையை நாடி செல்வார்கள். அந்த நீதித்துறையை நாடி செல்லும் பொழுது தவறு செய்த மக்கள், அநியாயம் செய்த மக்கள், விபச்சாரம் செய்தவன், திருடியவன், இது போன்ற நபர்களை எல்லாம் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை என்று இவர் உத்தமர் என்று சொல்லக்கூடிய அளவில் அவருக்காக நியாயமாக வாதாடுவதற்காக வழக்கறிஞர்கள் இந்த உலகத்திலும் இருக்கின்றார்கள். ஒரு மனிதன் அநியாயம் செய்து ஒரு சில மக்களுடைய பொருள்களை அபகரித்து இந்த உலகத்தில் செழிப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். வாழக்கூடிய மக்களை காவல்துறை அதிகாரி அவரை பிடிக்கின்றார். இவர் அநியாயம் செய்தவன், இவன் இவருடைய பொருட்களை சுருட்டியவன், இவருடைய நிலங்களை அபகரித்தவன் என்று காவல்துறை அவரை கைது செய்கின்றது. யாராக இருந்தாலும் கைது செய்த நபரை ஒரு சில காலத்திற்குள் நீதிமன்றத்தை நாடி அவர்களை கொண்டு செல்லும் பொழுது அவர்களுக்கென்று நியமிக்கப்பட்ட வழக்கு அறிஞர்கள் அவர்களுக்காக நீதித்துறையில் அமர்ந்து வாதாடுவதற்காக நிற்கின்றார்கள். இந்த நபரின் மீது எந்த குற்றமும் கிடையாது.
இவர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நல்ல மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், சமூகத்திலே ஒரு நல்ல பெயர் எடுத்திருக்கின்றார், இவர் நல்ல மனிதர், உத்தமர் என்று பொய் சாட்சிகளை வைத்து வைத்து அந்த நபரை நிரபராதி என்ற அடிப்படையில் அவரை வெளியே கொண்டு வருகின்றார்கள். ஆனால் எந்த ஒரு தவறும் செய்யாமல், எந்த செயல்களையும் செய்யாமல் கோமாளியாக இருக்கக்கூடிய அப்பாவிகள் என்ன என்ன செய்யப்படுகின்றார்கள் என்று சொன்னால், தண்டிக்கப்பட்டு அவர்கள் சிறையிலே அடைக்கப்படுகின்றார்கள். ஆனால் நீதிமானுக்கு தெரியும், அந்த நீதித்துறையில் நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் நீதிமானுக்கு தெரியும். அவரை பொறுத்தவரை என்ன தெரியுமா? எவிடன்ஸ், ப்ரூஃப் என்ன சொல்லுகின்றதோ அதன் அடிப்படையில் அவர் தீர்ப்பு வழங்குவார். இதுதான் இந்த உலகத்தினுடைய நியதி. ஆனால் எந்த மனிதனாக இருந்தாலும் நியாயமாக தீர்ப்பு வழங்க ஒரு கோர்ட் இருக்கும் என்று சொன்னால், மறுமை என்று சொல்லக்கூடிய ஒரு விசாரணை இருக்கின்றது. அந்த மறுமையிலே இருக்கக்கூடிய விசாரணையில் யாரும் தப்பிக்கவே முடியாது. அல்லாஹுவினுடைய நீதிமன்றத்தில் பெரிய மனிதனாக இருந்தாலும், சிறிய மனிதனாக இருந்தாலும், கோடீஸ்வரனாக இருந்தாலும், குடிசையிலே வாழக்கூடியவனாக இருந்தாலும் வழங்கக்கூடிய தீர்ப்பு நியாயமான தீர்ப்பாக இருக்கும். யாருடைய உள்ளத்தையும் பாதிக்காது. யாருடைய உள்ளத்தையும் பாதிக்காத அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளில் தீர்ப்பு வழங்கக்கூடிய நியாயமான நீதிமான். மனிதனுடைய உடல் உடலில் இரண்டு வகையான பொருட்கள் இருக்கின்றது, இரண்டு வகையான உறுப்புகள் இருக்கின்றது. ஒரு சில உறுப்புகள் என்ன எப்படி இருக்கும் என்று சொன்னால் தானாகவே இயங்கும். ஒரு சில உறுப்புகள் தானாக இயங்கிக் கொண்டிருக்கும். ஒரு சில உறுப்புகள் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய உடலில் உள்ளே இருக்கக்கூடிய லங்ஸாக இருக்கட்டும், நுரையீரல், ஈரல், இதயம், கிட்னி, இது போன்ற உறுப்புகள் எல்லாம் தானாகவே இயங்கிக் கொண்டிருக்கும். அந்த தானாகவே இயங்கக்கூடிய உறுப்புகளால் மனிதனுக்கு எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது, மனிதனுக்கு எந்த ஒரு அநியாயமும் ஏற்படாது. ஆனால் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகள், கையாக இருந்தாலும், காலாக இருந்தாலும், வாயாக இருந்தாலும், கண்களாக இருந்தாலும், காதுகளாக இருந்தாலும், இந்த உறுப்புகளால் மனிதர்களுக்கு இந்த உலகத்தில் ஆபத்து இருக்கின்றது. அந்த ஆபத்து இந்த உலகத்தோடு முடிவடைவது கிடையாது. மறுமை நாள் வரை அந்த ஆபத்து நீடித்துக் கொண்டே இருக்கும். நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள் மறுமை நாளில் நமக்கு எதிராக வந்து சாட்சி சொல்லக்கூடிய உறுப்புகளாக இருக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லுகின்றான்.
அல் யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுன ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். இந்த உலகத்தில் வாழும் பொழுது நம்மோடு நம் உடலில் உராய் உராய்ந்து கொண்டிருந்த உடு உறுப்புகள் எல்லாம் அதை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான். மறுமை நாளில் உங்களுடைய வாய்க்கு முத்திரை வைக்கப்படும். மறுமை நாளில் உங்களால் பேச முடியாது. உங்களுடைய வாய்க்கு சீல் வைக்கப்படும், உங்களால் பேச இயலாது. ஆனால் அவர்கள் நீங்கள் என்ன சம்பாதித்தீர்கள், அவர்களுடைய கைகள் பேசும். என்ன பேசும்? இந்த உலகத்தில் வாழும் பொழுது என்னுடைய கை எப்படி சம்பாதித்தது, ஹலாலாக சம்பாதித்ததா, அடுத்தவருடைய கழுத்தில் இருக்கக்கூடிய சங்கிலியை அழுத்து சம்பாதித்ததா என்று மறுமை நாளில் அல்லாஹ்வின் தரப்பில் என்னுடைய கை பேசும். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லுகின்றான். இதற்கு சாட்சி யார் சொல்லுவா? உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மக்களும் வர வேணாம், என்னுடைய கை எப்படி பதில் சொல்லுச்சோ இந்த கை பதில் சொன்னதுக்கு சாட்சியாக அர்ஜுலுவும் பிமா கானு நக்சிபூன், என்னுடைய கால் இதற்கு சாட்சி சொல்லும். ஆமா, இவனுடைய கையை ஹராமா சம்பாதிச்சு இந்த உலகத்துல வாழும் பொழுது இவனுடைய கை அநியாயமாக மோசமாக ஹராமாக சம்பாதிக்கப்பட்டு விட்டது, அதற்கு சாட்சியாக நான் இருக்கின்றேன் என்று சொல்லி என்னுடைய கால் சாட்சி சொல்லும் மறுமை நாளில். அப்போ இந்த உலகத்துல வேணும்னா நீதித்துறையை ஏமாற்றுவதற்காக எப்படிப்பட்ட நீதிபதிகளை வேண்டுமானாலும் வைக்கலாம், எப்படிப்பட்ட வழக்கறிஞர்களை வேண்டுமானாலும் வைக்கலாம். ஆனால் மறுமை மறுமை நாளில் அல்லாஹ்வை ஏமாற்றவே முடியாது. அல்லாஹ்வும் நம்மை ஏமாற்ற மாட்டான். நமக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த நீதி நியாயமான நீதியாக இருக்கும். ஏன் என்று சொன்னால் நம்முடைய கை பேசிச்சுல, அப்போ நாம உணர்வோமா இல்லையா? ஆமா, உலகத்துல வாழும் பொழுது அந்த இடத்துல திருடணும், உலகத்துல வாழும் பொழுது அந்த பொண்ணு களத்துல இருந்து அத்துட்டு ஓடணும் இப்படின்னு நம்ம உணரக்கூடிய அடிப்படையில அல்லாஹ் நம்ம செய்த தவறுகளை மறுமை நாளில் சுட்டி காட்டுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், ஆதமுடைய மக்களுக்கு விபச்சாரத்தில் பங்கு உண்டு. விபச்சாரத்தில் பங்கு உண்டு என்று சொன்னால் மனிதனில் கண்களும் நாவுகளும் விபச்சாரம் செய்யும். மனுஷனுடைய கண்ணும் நாக்கும் எப்படி விபச்சாரம் செய்யும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கண்ணின் விபச்சாரம் என்று சொன்னால் தவறான கண்ணோட்டத்தில் யார் பார்க்கின்றார்களோ அவர்களுடைய கண் விபச்சாரம் செய்கின்றது. நாவின் விபச்சாரம் என்று சொன்னால் தவறான கெட்ட பேச்சுகளை யார் பேசுகின்றார்களோ அவர்களுடைய நாவுகள் விபச்சாரம் செய்கின்றது. இதையெல்லாம் தாண்டி அவர்களுடைய மனம் இயங்கும் பொழுது அவர்களுடைய மர்ம உறுப்பு இதற்கு சாட்சி சொல்லுகின்றது. முடிவாக முடிவாக அவருடைய மர்ம மர்ம உறுப்பு என்ன செய்யும்? விபச்சாரம் செய்ய செய்யக்கூடியவனா செய்யக்கூடாதவனா என்று சாட்சி சொல்லக்கூடியதாக மர்ம உறுப்பு இருக்கும். அப்போ அல்லாஹ்வின் தரப்பில் எந்த ஒரு மக்களுக்கும் அநீதியாக தீர்ப்பு வழங்கப்பட மாட்டாது. வலா தக்ஃபுலு மா லைஸ லக பிஹி இல்முன் இன்ன ஸம்ம வல் பஸர வல் ஃபுவாத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. அல்லாஹ் அல்லாஹ் சொல்லுகின்றான், நிச்சயமாக உங்களுடைய காதுகளும் உங்களுடைய பார்வைகளும் உங்களுடைய இருதய இதயமும் மறுமை நாளில் விசாரிக்கப்படும். நம்முடைய பார்வை ஹலாலாக ஹலாலாக பார்க்கப்பட்ட பார்வைகளா, ஹராமாக பார்க்கப்பட்டதா? இந்த உலகத்தில் நல்லதை நல்லதை நாடுவதற்காக எவ்வளவோ விஷயங்கள் இருக்கின்றது. உதாரணத்திற்கு ஒரு போன் எடுத்துக்கங்க, நல்ல விஷயத்தை பார்க்கறதுக்கு எவ்வளவோ செய்தி இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி ஒரு மனிதன் தீயதை தேட வேண்டும் என்று சொன்னால் தேட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க போன் எடுத்து நெட்டை ஆன் பண்ணி ஏதோ ஒரு குர்ஆன் ஹதீஸை தேடணும்னு நீங்க ஆன் பண்ணுங்க, தீயதை தேடி போக வேணாம், தீயதை வந்து ஸ்கிரீன்ல நிற்கும். அப்போ ஒரு மனிதனை தவறான வழிக்கு தள்ளுவதற்கு இந்த அறிவியலில் இருக்கக்கூடிய உலகமும் ஒரு ஆதாரமாக இருக்கின்றது. ஆனால் அதையும் தாண்டி தவறு செய்ய வேண்டுமா நன்மை செய்ய வேண்டுமா என்பதுதான் மனிதனுடைய கடைசி நிமிடம். ஏனென்றால் மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரையுமே விட மாட்டான், எந்த மனிதனையும் விடமாட்டான். அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் இந்த உலகத்தை நேசித்து வாழக்கூடிய எவ்வளவோ செல்வ செழிப்போடு வாழ்ந்தார்கள். எந்த மனிதர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு விதிவிலக்கு கிடையாது. யாராக இருந்தாலும் அல்லாஹ்விற்கு முன் சமமாக தான் நிற்க வேண்டும், அல்லாஹ்விற்கு முன் சமமாக நிற்க வேண்டும். வக்குல்ல இன்சானின் அல்ஜம்நாஹு தாயிரஹு ஃபீ உனூஹி உனூகிஹி வ நுக்ரிஜு லஹு யௌமல் கியாமத்தன் கிதாபன் யல்காஹு மஸ்கூரா. அல்லாஹ் சொல்லுகின்றான், ஒவ்வொரு மனிதனுடைய செயல் குறிப்புகளையும் இந்த உலகத்துல வாழ்ந்தோம்ல, இந்த உலகத்துல பிறந்ததுல இருந்து மரண மௌத்தா போற வரையும் வாழ்ந்தோம், அந்த வாழ்ந்த குறிப்பேடு, நம்முடைய குறிப்பேடு புத்தகம் இருக்குல்ல, எல்லா புத்தகங்களையும் மறுமை நாளில் உங்களுடைய கழுத்துகளில் மாட்டப்படும், உங்களுடைய கழுத்துகளில் ஏடுகளாக மாட்டப்படும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். இக்ரா கிதாப கஃபா பி நப்சிக்கல் யௌமல் அலைக ஹிசாபா ஹசீபா. அல்லாஹ் சொல்லுகின்றான், நீ உன்னுடைய புத்தகத்தை படிச்சு பார், உன்னுடைய கழுத்துல மாட்டிருக்குல்ல, உன்னுடைய கழுத்தில் மாட்டப்பட்ட அந்த புத்தகத்தை, மாலையாக மாட்டப்பட்டிருக்கின்ற புத்தகத்தை படித்து பார். நீ இந்த உலகத்தில் வாழும்போது எந்த எந்த அநியாயம் எல்லாம் செய்தாய், யாரையெல்லாம் வழிகெடுத்தாய், யாரையெல்லாம் வரம்பு மீறி கொடுமைப்படுத்தினாய் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லுகின்றான். அதற்கு சாட்சியாக உன் புஸ்தகத்தை நீயே படித்து தெரிஞ்சுக்கொள்ளுன்னு அல்லாஹ் சொல்லுவான். அப்போ நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு செகண்ட் நம்ம என்ன செய்தாலும் நம்ம செயல்களை எழுதுவதற்காக இரண்டு புறமும் வானவர்கள் இருக்கின்றார்கள். இரண்டு புறமும் மாணவர்கள் இருக்கின்றார்கள். வலது புறத்திலும் இடது புறத்திலும் நன்மையை எழுதுவதற்கும் தீமையை எழு எழுதுவதற்கும் இரண்டு வானவர்கள் நாம் மரணிக்கும் வரை நம்முடைய செயல்பாட்டில் எழுதி கொண்டே இருப்பார்கள், குறிப்பு எடுத்துக்கொண்டே இருக்கின்றார்கள். இவர்கள் எடுத்த குறிப்புகள் நாம் மரணித்த பிறகு கபரிலே நம்மை வைப்பார்கள் அல்லவா, அந்த நேரத்தில் அந்த கித்தாபுகள் நம்முடைய கழுத்தில் மாலையாக மாட்டப்படும் என்று இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்போ கபருக்கு போன போன உடனேயே நம்முடைய கழுத்துல மாலையா மாட்டப்பட்டுச்சு. அந்த மாலையாக மாட்டப்பட்ட அந்த கித்தாபினுடைய நிலை என்ன? அந்த கித்தாபு மறுமை நாளில் நமக்கு சான்று சொல்லுமா அல்லது மறுமை நாளில் நமக்கு எதிராக சான்று சொல்லுமா? இதுதான் இங்க பெரிய விஷயம். அப்போ ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் அவனை சொர்க்கத்திற்கு அனுப்புவதற்கும் நரகத்திற்கு அனுப்புவதற்கும் காரணமாக இருக்கின்றது என்று சொன்னால், நம்முடைய உடல் உறுப்புகள் அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய அமானிதம். எதற்காக கொடுத்தானோ அந்த உறுப்புகளை அதற்காக சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் மறுமை நாளில் நாம் எல்லாம் மாட்டிக்கொள்வோம், அநியாயமாக அல்லாஹ்வுடைய தரப்பில் துரோகிகளாக மாறிக்கொள்வோம். ஏனென்று சொன்னால், வலா நுகல்லிஃபு நப்சன் இல்லா உஸ்அஹா வலதைனா கிதாபுன் யன்திகு பில் ஹக் வஹும் லா யுஸ்லமூன். நாம் எந்த ஆத்மாவையும் அந்த சக்திக்கு ஏற்றவாறு அல்லாமல் சோதிப்பதில்லை. அல்லாஹ் சொல்றான், நிர்பந்திக்க மாட்டோம், யாரையுமே நிர்பந்திக்கிறது இல்லை. அல்லாஹ் யாரையாவது நிர்பந்திச்சிருக்கானா? யாரையுமே நிர்பந்திக்கிறது இல்லை. ஏன்னு சொன்னா, உதாரணத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு படுத்துட்டான்னு வைங்க, அந்த படுத்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு அமலுமே அவனால செய்ய முடியாது. அப்போ வானவர்கள் கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், அமல்கள் செய்யக்கூடிய மனிதனை நோயிலே படுக்க வைத்து விட்டாய், ஏன் இனிமேல் அவனால் அமல் செய்ய முடியாது என்று சொன்னவுடன் அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லு சொல்லுகின்றார்கள், அந்த நபர் நோயிலே கிடக்கும் வரை நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது எந்த அமல்கள் எல்லாம் செய்தாரோ அந்த அமல் செய்த கூலி அவருக்கு உண்டு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். ஆக எந்த ஒரு மனிதரையும் அல்லாஹ் வரம்பு மீறி சோதிக்க மாட்டான், சோதிப்பதும் கிடையாது. ஹாதா கிதாபுன் யன்திகு அலைக்கும் பில் ஹக் இன்னா குன்னா நஸ்தன்சிகு மா குன்தும் தஅமலூன். இது உங்களை பற்றிய உண்மையை கூறும் நம்முடைய புத்தகம். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, இந்த புத்தகம் உண்மையை மட்டும்தான் பேசும், பொய் பேசாது.
நம்முடைய செயல்களை ஒவ்வொரு நப்சும் செய்யக்கூடிய செயல்களை உண்மையை மறுமை நாளில் பேசக்கூடிய புத்தகத்தை அல்லாஹ் தருகின்றான். நிச்சயமாக நாம் நீங்கள் செய்வது செய்து வந்ததை பதிவு செய்து நீண்டு கொண்டே இருந்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆக இந்த உலகத்துல வாழும் பொழுது மனிதர்கள் என்ன நோக்கத்திற்காக படைக்கப்பட்டார்கள், எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்னன்னு தெரியல. ஒரு சில மனிதர்களுக்கு மனிதர்களுக்கு எதற்காக பிறந்தோம், எதற்காக வாழ்ந்தோம் என்ன தெரியல. ஒரு சிலர்கிட்ட போய், பாய் நீங்க தொழுகவே வரமாட்டீங்க, நல்லா வியாபாரம் பண்றீங்க, உங்களுடைய கடை எப்ப பார்த்தாலும் கூட்டமா இருக்கு, தொழுக வரமாட்டீங்கன்னு சொன்னா அது என்ன சொல்றாருன்னா ஒரு நேரமே இல்லைங்கிறார். அப்போ வியாபாரம் செய்வதற்கு அதிகமான நேரங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த மனிதர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக சொற்ப நேரங்களை தியாகம் செய்வதற்கு அவர்களுடைய அவர்களிடத்தில் மனம் வருவதில்லை. ஏன் தெரியுமா? ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு வயசானாலும் அவனுடைய உள்ளத்துல ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் மாறாதான். ஒண்ணு, அவன் மரணத்தை ஏற்றுக்கொள்ளாது. ஒரு செய்தி என்ன, மரணத்தை மரணம் என்று சொன்னால் அவனுடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளாது. இன்னொரு செய்தி, அவனுக்கு கொடுக்கக்கூடிய வருமானங்கள், அளிக்கக்கூடிய வருமானங்கள் வந்து கொண்டே இருந்தால் எவ்வளவு கொடுத்தாலும் அவன் உள்ளம் போதும் என்றே சொல்லாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், ஆதமுடைய மகனுக்கு இரண்டு ஓடை நிறைய தங்கத்தை கொடுத்தாலும் மூன்றாவதாக இருந்தால் ஒன்று இருக்கு ஒன்று இருந்தால் நல்லா இருக்குமே என்று தான் சொல்லுவானே தவிர போதும் என்ற மனம் அவனிடம் வராது. கடைசியாக அந்த மனிதனை மரண படுகொலியிலே வைத்தால் அவனுடைய வாயை மண்க மண்ணை போட்டு நிரப்புவார்கள். அப்பொழுதுதான் அவன் பூர்த்தியாக பூர்த்தியானதாக மாறுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். ஆக நம்முடைய செயல்கள் நம்முடைய நாவுகளாக இருந்தாலும், கரங்களாக இருந்தாலும், கண்களாக இருந்தாலும் அல்லாஹ் நமக்காக கொடுக்கப்பட்ட அமானிதங்கள் இது போன்ற உடல் உறுப்புகளை உடல் உறுப்புகள் இல்லாதவர்களை பற்றி போய் விசாரித்து பாருங்களேன், அவர்கள் வர்ணித்து பேசுவாங்க. ஒரு கையா இருந்தாலும், காலா இருந்தாலும், கண்களா இருந்தாலும், காதுகளா இருந்தாலும், யார்கிட்ட அந்த உறுப்புகள் இல்லையோ அவர்கள்ட்ட போய் அது சம்பந்தமா பேசி பாருங்க, அந்த உறுப்பை உறுப்பை பத்தி பெரிய கட்டுரை எழுதுற மாதிரி மிக பெருசா வர்ணிப்பாங்க. ஆக ஆக அல்லாஹ் கொடுத்த அந்த உறுப்புகளை நாம் எதற்காக கொடுத்தோனோ கொடுத்தோமோ அந்த அடிப்படையில் வாழ்ந்து அல்லாஹ் அல்லாஹ் மறுமையில் விசாரிக்கக்கூடிய அந்த நாளில் நம்முடைய உறுப்புகள் நமக்கு ஆதரவாக சொர்க்கத்தில் செல்லக்கூடிய சாட்சியாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து என் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மதின் வ அலா அலி சையதுனா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்து மாதங்களுடைய எண்ணிக்கை பனிரெண்டாகவும் அந்த மாதத்தினுடைய நாட்களை இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது என்ற வரை வரிசையிலும் வாரத்திற்கு ஏழு நாட்களாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரித்து கொடுத்திருக்கின்றான். அந்த பிரித்து கொடுக்கப்பட்ட அந்த நாட்களை கணக்கு செய்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், நாட்களிலேயே மிகவும் சிறந்த நாட்கள் சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் மிகவும் சிறந்தது வெள்ளிக்கிழமை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். ஏன் என்று சொன்னால் அந்த வெள்ளிக்கிழமை என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அதே வெள்ளிக்கிழமை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திற்கு உள்ளே நுழைக்கப்பட்டார். அதே வெள்ளிக்கிழமை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூமியில கீழே இறக்கிவிடப்பட்டார். அதே வெள்ளிக்கிழமை இந்த உலகத்தினுடைய யுக முடிவு நாள் ஏற்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். அப்போ இந்த வெள்ளிக்கிழமையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், அதிகமாக வர்ணிக்கின்றார்கள். இந்த வெள்ளிக்கிழமை எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒரு மனிதன் இன்று தொழப்பட்ட நாள் முதல் அடுத்த வாரம் வரை, அடுத்த வெள்ளிக்கிழமை வரை அவர்கள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நாள், மன்னிச்சு கொண்டே இருப்பான் அல்லாஹ். இவ்வளவு விசேஷங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வெள்ளிக்கிழமையை மேன்மைப்படுத்துவதற்காக, பெருமைப்படுத்துவதற்காக அறுபத்தி இரண்டாவது அத்தியாயமாக சூரத்துல் ஜும்மா, ஜும்மா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அத்தியாயத்தை வச்சிருக்கான். பதினோரு வசனங்களை கொண்ட ஒரு அத்தியாயத்தையே அல்லாஹ் சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவ் இலா திக்ரில்லாஹி வதருல் பை தாலிக்கும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். ஈமான் கொண்டவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், ஈமான் கொண்டவர்களே, ஜும்மாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை வரும். வெள்ளிக்கிழமை வந்து விட்டது சொன்னா உங்களை பள்ளியிலிருந்து அழைப்பார்கள், வாங்க சொல்லி அழைப்பார்கள் தொழுகைக்காக. தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் உங்கள் நீங்க வியாபாரம் செஞ்சுட்டு இருப்பீங்க. அந்த நேரத்தில் என்ன செய்யுங்க, அந்த வியாபாரத்தை விட்டுருங்க. வியாபாரத்தை விட்டுட்டு அல்லாஹ்வை பிரார்த்தனை செய்வதற்காக விரண்டு ஓடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஃபைதா குலியத்தி ஸலாத்து ஃபன்தசிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபதுலில்லாஹ் வதுகுருல்லாஹ கஸீரன் லஅல்லகும் துஃப்லிஹூன்.
ஜும்மா தொழுகை முடிஞ்சிருச்சுன்னா உங்களுடைய வியாபாரத்தை விட்டுட்டு வந்தீங்களே, அந்த வியாபாரத்தை போய் கண்டினியூ பண்ணீங்க. உங்க உலகத்திற்காக பொருளாதாரத்தை ஏ தேடுவதற்காக அதை பயன்படுத்திக்கிங்க. வைதா ராவ் திஜாரத்தன் வலாகவன் ஃபல்லு இலையா வதரகூக்க காயிமா குல்மா இந்தல்லாஹி ஹைரு மினல்லாஹி வ மின திஜாரா வல்லாஹு ஹைரு ராஜிகீன். நபியே சொல்லுங்கள், அவர்களிடத்தில் ஒரு வியாபாரத்தையோ அல்லது ஏதாவது ஒரு வேடிக்கையோ அவர்கள் கண்டால் அப்படியே நின்றுவாங்க. என்ன செய்வாங்க? அல்லாட்ட தொழுக போறத மறந்துட்டு வியாபாரம் இருந்தாலும் ஏதாவது ஒரு பயனளிக்கக்கூடிய வேடி வேடிக்கையா இருந்தாலும் அந்த வெள்ளிக்கிழமை என்று சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனையை மறந்துட்டு அப்படியே நின்றுவாங்க. ஆனால் அல்லாஹ்விடத்தில் இருப்பது எப்படி எப்படி என்று சொன்னால், நம்ம வெறுமனே நின்று வேடிக்கை பார்த்தோம்ல, வியாபாரம் பண்ணிட்டு இருந்தோம்ல உட்கார்ந்து, அதை விட சிறப்பு அல்லாஹ்விடத்துல தான் இருக்கு. இப்போ வியாபாரம் பண்ணக்கூடியவர்களை வியாபாரத்தை விட்டுட்டு நீங்க பள்ளிக்கு போன்னு இஸ்லாம் சொல்லுது. அல்லாஹ் என்ன சொல்றான்? பள்ளிக்கு தொழுக ஓடுங்கன்னு சொல்லுது. பொழப்பே இல்லாம சும்மா இருப்போம்ல, தெருவுக்கு நாலு பேர் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த வெள்ளிக்கிழமையில பாருங்க, எல்லா நாளுமே எப்பவுமே உட்கார்ந்துருப்பாங்க. வியாபாரத்துல உள்ளவங்களை ஓடுன்னு சொன்னா பொழப்பு இல்லாம சும்மாவே வெட்டி நாயை பேசிக்கிட்டு ஊரு கதை பேசிக்கிட்டு டீயை குடிச்சுக்கிட்டு இந்த வெள்ளிக்கிழமை நேரத்துல ஜும்மா ஏ ஜும்மா மிம்பர்ல இமாம் பேசிக்கிட்டு இருப்பாரு, பாதியில வந்து பூர்வாங்களே, அவங்களுடைய நிலைமை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க இந்த வெள்ளிக்கிழமை எப்படிப்பட்டது என்று சொன்னால் வானவர்கள் வாசலில் நிற்பார்கள். பள்ளியோட வாசல்ல வானவர்கள் நிற்பாங்க. யார் பள்ளிக்கு தொழுக வரா வாங்க சொல்வதற்கு அந்த நேரத்தை கணக்கு பண்ணி வானவர்கள் நிற்பாங்களாம். யார் வரா யார் வரா நோட்டில் எழுதிக்கிட்டு வானவர்கள் குறிப்பெடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னாருடைய மகன் இன்னார் வந்தார், இன்னாருடைய மகன் இன்னார் வந்தார்னு பள்ளிவாசலோட வாசல் நின்று வானவர் எழுதிக்கிட்டே இருப்பார். இமாம் ஏறி மிம்பர்ல பேச ஆரம்பிச்சுட்டாருன்னு சொன்னா வானவர்கள் என்ன செய்வாங்க? அந்த புஸ்தகத்தை மூடிட்டு பள்ளிவாசல்ல அவங்களும் உட்காந்துருவாங்க. அப்போ இன்னைக்கு ஜும்மால எத்தனை பேருடைய பேர் அந்த பட்டியலில் இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வானவருடைய பட்டியலில் ஒரு மனிதனுடைய ஜும்மாவுடைய நேரத்துல கூட பேர் இல்லைன்னு சொன்னா இந்த ஜும்மாங்கிற விஷயம் இன்னைக்கு சும்மாவா போச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தொழுவ போடுமோ, கடமையான தொழுவை என்ன ஆயிடுச்சு? கடமைக்கு ஆயிடுச்சு. கடமை கடமைக்கு ஆயிடுச்சு. அப்போ இஸ்லாம் போதிக்கக்கூடிய ஒரு வார்த்தைகளை ஒரு மனிதனுடைய உள்ளத்துல சரியான முறையில ஏத்திக்கலன்னு சொன்னா ஷைத்தான் இப்படிதான் துணை நிற்பான். எல்லா மனுஷனுங்களுக்கும் இப்படிதான் துணையா இருப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் முதலாவதாக வருகின்றார் அவர்களுக்கு ஒட்டகத்துடைய நன்மை கொடுக்கப்படும்.
யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஒரு ஒட்டகத்தை வாங்கி குர்பான் கொடுக்கறதுன்னு சொன்னா சாதாரண விஷயமா? ஒரு ஒட்டகம் வாங்குறதுன்னா ராஜஸ்தான்ல இருந்து வர வைக்கணும். இன்னைக்கு ராஜஸ்தான்ல இருந்து வர வச்சு இந்த ஒட்டகத்தை அறுக்கிறதுக்குள்ளாட்டியும் எத்தனை பேர் நம்மள்ட்ட வம்பு வழக்கு ஒண்ணு பண்ணுவான்? அதை அறுத்து சரியா குர்பானி கொடுத்துட முடியுமா? இரண்டாவதாக வரக்கூடிய நபருக்கு என்ன, ஒரு மாட்டை குர்பான் கொடுத்த அளவுக்கு நம்ம மாடு வாங்குறது எவ்வளவு விசி எவ்வளவு ஒரு வித்தியாசமான ஒரு சூழல். இன்னைக்கு பக்ரீத்துல கூட மாடு வாங்க முடியாது. ஆனா எந்த ஒரு வேலையுமே செய்யாம ரெண்டாவதா போய் உட்கார்ந்துகிட்டு நீ மாட்டோடைய நன்மை எடுத்துக்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. மூணாவதா வரவங்களுக்கு ஒரு ஆட்டை கொடுக்குறேன்னு சொல்றாங்க. நாலாவதா வரவங்களுக்கு கோழியும் முட்டையும் சொல்றாங்க. இவ்வளவு செய்திகளை மரணிக்கிற வரையும் மனுஷன் கேட்டுக்கிட்டே இருந்துகிட்டு தான் இருக்காங்களே தவிர செயல்பாட்டுக்கு வரலன்னு சொன்னா இப்ப இஸ்லாத்துல வந்து அவருடைய உள்ளங்கள் எந்த அளவுக்கு மேலோட்டமா இருக்கு பாருங்க. காலையில அஞ்சு மணிக்கு நமக்கு ஒரு ட்ரெயின், அஞ்சு மணிக்கு ட்ரெயின், அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்புவோமா? மூணு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்புவோமா? காவல்துறையில ஒரு விசாரணைக்காக நம்மளை கூப்பிடுறாங்க, சரியா ஒரு மணிக்கெல்லாம் வரணும்னு. ஒன்றரை மணிக்கு போய் நிற்போமா? அடிச்சு திட்டி திட்டி வெளியே வரட்ட மாட்டான். இப்ப உலகத்துக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மனிதர்கள் அல்லாஹ் சொல்ற எல்லாமே உனக்கு இலவசமாக தானப்பா கிடைக்குது. நீ வீட்டுல உதவி செஞ்சுட்டு வந்தா எட்டுக்கு எட்டு நன்மை தரேங்கிறான், ஒரு எட்டு எடுத்து வச்சு அதுக்கு நன்மை தரேங்கிறான். இதை செய்ய முடியல, எல்லாமே இலவசம். பள்ளிக்கு வந்தா ஃபேனு, ஏசி எல்லாமே இருக்கு. சுயநலவாதிகளாக வாழ்ந்து சுகமா இருக்கிறத விட இந்த உலகத்துக்காக அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய மனிதர்கள் மறுமை நாளை நம்முடைய செயல்பாடுகளை நாம் பார்த்து கதறக்கூடிய மனிதர்களாக மாறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளங்கள் சரியான அடிப்படையில் இஸ்லாமிய மார்க்கத்தை நோக்கி நகர்த்த வேண்டும் என்று பிரார்த்தித்து என் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.